ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெண்டே முக்கால், நைட்டு ரெண்டே முக்கால் ஆகுது. பாப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, அவங்க அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, எனக்குமே சளி பிடிச்சிருக்கு. பெங்கல் புயல் வந்ததுலேருந்தே எங்கள் மூணு பேருக்குமே உடம்பு சரியில்லை. பாப்பாவுக்கு வந்து மூச்சே விட முடியலை, வாயால் மூச்சு விட்டுட்ருக்குறா. ஒரு மணிக்கே எழுந்துச்சிட்டேன். எழுந்து அவளுக்கு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு விக்ஸெல்லாம் தடவி படுக்க போட்டிருக்கிறேன். ஒரு மணிக்கு எழுந்ததுக்கப்புறம் எனக்கு தூக்கமே வரல. என்னோடய வாய்ஸும் பாருங்கள், எனக்குமே நல்லா சளி பிடிச்சிருக்கு. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்மளால் ஒன்றுமே முடிய மாட்டேங்குது, தூக்கமும் வர மாட்டேங்குது. குழந்தைங்கள சீக்கிரம் பெற்று போடுங்க, நாங்கள் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் வளர்க்குறதுக்கு யாருமே வரமாட்டுறாங்க. நான் சென்னையில் தனியாக குழந்தைய வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். இதில் வேற ஒரு குழந்த, ஒரு பேபி தான் இருக்குது. இதில் இன்னொரு பேபி இன்னும் வரலை அப்படின்னு வேற கம்ப்ளைண்ட் வேற. அவளை வச்சுட்டே என்னால் சமாளிக்க முடியலை. இங்கே பாருங்கள், விக்ஸெல்லாம் நல்லா தடவி போட்டிருக்கிறேன். சொட்டரெல்லாம் போட்டு தான் போட்டிருக்கேன். மருந்து கொடுத்ததுனால இப்போ கொஞ்சம் ஃபீவர் பரவாயில்ல. முதுகு நெத்தி எல்லாமே தேய்ச்சி விட்டுருக்குறேன். அவங்க அப்பா அந்த ரூமில் படுத்துருக்கிறாரு. அவருக்குமே சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. அவரால் மூச்சு விட முடியாது, வாயால் தான் மூச்சு விட்டுட்ருக்காரு. சளி பிடிச்சிச்சின்னா இன்னும் ரொம்ப கஷ்டப்படுவார். இங்கே பாருங்கள், மருந்தெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வச்சுட்டு பாப்பா பக்கத்தில் இருக்கிறேன். ஒரு மணிக்கு எழுந்தவா மூணு மணி ஆக போகுது, தூக்கம் வரலை. பார்த்துட்டே லைட்டையும் போட்டுட்டு பக்கத்துலேயே படுத்துருக்குறேன். சரி அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் விக்ஸு தடவி போட்டுட்டு தான் வந்தேன். திருப்பி போய் அவரையும் ஒரு ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அப்போ வாய் வழியாக மூச்சு விட்டுட்டு இருந்தார். இப்போ கொஞ்சம் நல்லா தூங்குறாரு. நான் விக்ஸு தடவுறது கூட அவருக்கு தெரியாது, அவ்வளோ நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்க, அவர் பெட்ரூமில் படுத்துருக்கிறாரு. ஃபேன்லாம் போட்டிருந்தாரு, எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு விக்ஸ் அப்படியே தேய்ச்சி விட்டேன். இப்போ தான் கொஞ்சம் நல்லா சுவாசிக்கிறார். அவருக்கு வந்து எப்பயுமே சைனஸ் ப்ராப்ளம்னால ஒரு மூக்கில் தான் அவருக்கு காற்று வரும், ஒரு மூக்கு வழியாக தான் அவர் சுவாசிச்சுட்டு இருப்பார். சைன சளி பிடிச்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவார் மூச்சு விடுறதுக்கு. அதனால் அவரை எப்பயுமே நான் கேர் எடுத்து பார்த்துட்டே இருப்பேன். இந்த எழுந்து எழுந்து ஒரு நாலஞ்சு வாட்டி எழுந்து எழுந்து பாத்ரூம் போகவும் அங்கேயும் இங்கேயும் நடக்கவுமா இருந்தார். இப்போ விக்ஸு தடவி போட்ட பிறகு நல்லா தூங்குறாரு. அதனால் அவரை டிஸ்டர்ப் பண்ணல. விக்ஸு இன்னொரு வாட்டி லைட்டாக தடவிட்டு அப்படியே விட்டுட்டேன்.
பெரியவங்கெல்லாம் தயவு செய்து உங்கள் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிங்கன்னா கூட இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். என்னால் முடியல. ஒரு பாப்பா தான், இதில் வேறு கடை வேறு வச்சுருக்கோம், கடையும் பார்க்கணும். ச சளி பிடிச்சதுனால ஸ்கூலுக்கும் அனுப்ப முடியாது. ஸ்கூலுக்கு இன்னைக்கு காலையிலே அவள் தூக்கம் வருதுன்னு சொல்லிகிட்டு இருந்தா. இருந்தாலும் மூணு நாள் லீவ் விட்டாங்க போ அப்படின்னு சொல்லி ஸ்கூலுக்கு அனுப்புனேன். வரையிலே ரொம்ப டயர்டாக இருந்தா வந்து மருந்து கொடுத்துட்டு டியூஷன் அனுப்புனேன். டியூஷன் அனுப்பிட்டு திருப்பி என்னையும் கூப்பிட்றது கடைக்கு வந்துட்டாங்க. கடையிலேருந்து திருப்பி வீட்டுக்கு வந்து வந்தால் உடனே தூங்கிட்டா. அவ்வளோ ஒரு டயர்டு பிள்ளைக்கு. ரொம்ப கஷ்டங்க வாழ்க்கை. அதுவும் ஒரு அம்மாவாக இருந்தால் எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது நான் இப்போ நல்லா உணர்ந்துட்டேன். என்னோடய அம்மாலாம் எங்களை வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு. நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கும் சுச்சுவேஷன் இருந்தால் இருந்தால் நீங்கள் எப்படி இந்த சூழ்நிலையை சமாளிப்பீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இருக்காங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நன்றி.